If you have a different mindset, you will have different outcome. Jack Ma என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு மாறுபட்ட மனநிலை இருந்தால் வித்தியாசமான முடிவை பெறுவீர்கள்ன்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு செப்டம்பர் பத்து சீனாவில் ஷென்ஷென்ற நகரத்துல தான் பிறக்கிறாரு. இவர் சின்ன வயசுல இருந்தே நிறைய அவமானங்களை படுறாரு. இவர் வறுமையான குடும்பத்துல பிறந்திருந்தாலும் ஜக்மாக்கு ஒரு ஆசை இருக்கு, நம்ம ரொம்ப நல்லா இங்கிலீஷ் பேசணும்னு. jackma கடும் முயற்சியால இங்கிலீஷ் பேசவும் கத்துக்கிறாரு. ஆனா jackma எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் ஃபெயிலியர், ஃபெயிலியர், ஃபெயிலியர். அவளை தேவையில்ல நண்பா. இவர் கேப்சிக்கு வேலை தேடி போறாரு. இருபத்தஞ்சு பேர் கேப்சிக்கு வேலை கெடுக்கிறாங்க, இவர் ஒருத்தரை தவிர. ஏன் கேட்டதுக்கு, நீ எல்லாம் இங்க வேலை செய்ய லாய்க்கில்ல, முதல்ல கண்ணாடியில உன் முகத்தை பாருன்னு சொல்றாங்க. jackma மனசுடைஞ்சு போறாரு. இப்பதான் அவர் கண்ணில் அகப்படுது இன்டர்நெட்ன்ற ஒரு ஆயுதம். இன்டர்நெட் உலகத்துக்கு அறிமுகமாகும் காலம். அப்ப யோசிச்சாரு jackma, சீனாவில் உள்ள பொருட்களை வெளிநாட்டுக்கு கொண்டு சென்றா பெரிய ஒரு பொருளாதாரத்தை வளர்க்கலாம்னு. சின்ன ரூம்ல இன்டர்நெட் அறிவுள்ள ரெண்டே ஃப்ரெண்ட்ஸை மட்டுமே வச்சு இவர் ரொம்ப விரும்பி பார்க்கும் அலிபாபா கேரக்டரை இவருடைய பிராண்ட் நேம் ஆக்குறாரு. இப்ப இந்த உலகத்துல யாரை கேட்டாலும் அலிபாபாவை தெரியாதவங்க இருக்கவே மாட்டாங்க.